அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. மிக முக்கியமாக பலரும் எதிர்பார்த்த, ஒரு ரசிகனாக நானும் எதிர்பார்த்த இந்திய பாகிஸ்தான் போட்டி ஒரு வழியாக நடைபெற காத்திருக்கிறது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி ஆர் பிரேமதாசா மைதானத்தில் கொழும்பில் இலங்கையில் நடைபெற இருக்கின்ற போட்டிக்கு பாகிஸ்தான் ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக பல்வேறு சர்ச்சையின் மத்தியில் இருந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் இப்போ திடீர்னு வந்து இந்தியாவுடனான போட்டியை நாங்கள் விளையாட போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு பின்னணியில் பல்வேறு ஐசிசியினுடைய அமைப்பினர் அஹ், பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் வாரியத்துடன் பெ- மேற்கொண்ட பேச்சுவார்த்தையின் பிரதியாக இன்று இரவு அவர்கள் இந்த அறிவிப்பை அறிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக பாகிஸ்தான் இந்தியா போட்டிகள் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்தோட, ஏற்கனவே பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறிக்கொண்டுதான் அஹ், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டி லீக் போட்டியில் இந்தியாவுடனான போட்டியில் நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்தாங்க. ஆனால் திடீர்னு இந்த முடிவை எடுத்திருப்பதற்கு இலங்கை அரசும் ஒரு பிரதான காரணமாக பார்க்கப்படுகிறது. இலங்கை அரசினுடைய ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக பாகிஸ்தான் பிரதமருடன் பேச்சுவார்த்தை மேற்கொண்டதாகவும் அதன் பின்னணியாக சில பிரதி நல்ல ஒரு நியூஸ் கிடைத்திருப்பதாக நமக்கு அறிய கிடைக்கிறது. மிக முக்கியமாக அந்த குறிப்பில் அவர் கூறுவது, இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு போட்டியை, உலகக்கிண்ண போட்டியை நடாத்துகின்ற போது எங்களுக்கு எப்போதும் ஆதரவாக இருந்தது இந்தியாவும் பாகிஸ்தானும். எங்களுக்கு எப்போதும் இந்தியாவும் பாகிஸ்தானும் நல்ல நண்பர்கள். ஆகவே இந்த போட்டியை நீங்கள் புறக்கணிப்பதை விட எங்களோடு கைகோர்த்து இந்த உலகக்கிண்ண போட்டி வருகின்ற இர- இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்த போட்டியை இலங்கையில் நடைபெற இருக்கின்ற போட்டி வந்து இலங்கைக்கு மிக முக்கியமானது. காரணம், பல்வேறு சுற்றுலா பல்வேறு நாடுகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், அதோட ரசிகர்கள் எல்லாம் அந்த போட்டியை காண்பதற்கு ஆவலோடு இருக்கிறாங்க. பல ஹோட்டல்ஸுகள்லாம் புக் பண்ணி செய்யப்பட்டு இப்பொழுது மீள்பெறுவது என்பது மிக கடினமான காரியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லியிருந்தாலும், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை வந்து ஒரு ப- பாகிஸ்தானுக்கு சுற்றுலா மேற்கொண்டு தீவிர தாக்குதல் தீவிரவாத தாக்குதலுக்கு முற்பட்டிருந்தாங்க. அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருந்தது. ஆனால் சில காலங்கள் பாகிஸ்தானில் போட்டிகள் எதுவுமே நடைபெறாமல் இருந்துச்சு. முதல் முதலாக மீண்டும் அந்த போட்டிகளுக்காக, சர்வதேச போட்டிகளுக்காக முதல் முதலில் அந்த தீவிரவாத பிரச்சனைகள் இருக்கின்ற போதே இலங்கை அணி அங்கே சென்று விளையாடி இருந்தது என்பது இங்கே குறிப்பிடக்கூடிய விஷயம். இதன் காரணமாக பாகிஸ்தான் நன்றி கடமையுடன் செயல்படுதா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் ஐசிசியிடம் இதுக்கு நாங்கள் விளையாடுறதுக்கு பல்வேறு கோரிக்கைகளையும் வச்சிருப்பதாக ஐசிசியிடம் பாகிஸ்தான் சொல்கிறாங்க. பாகிஸ்தான் தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து ஆஹ், பங்களாதேஷுக்கு அவருடைய ஒரு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தான் இந்த போட்டிகள்லேருந்து முடிவு எடுப்பதாக அந்த நாட்டு பிரதமர் ஷபாஸ் ஹரிஸ் தெரிவித்திருந்தார். ஆனால் திடீர்னு அவர் வந்து இப்போ மாற்று இதாக வந்து ஐசிசியினுடைய அந்த அழுத்தத்தின் பேச்சுவார்த்தையின் பின்னதாக இப்போ வந்து பாகிஸ்தான் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி நிச்சயமாக நடைபெறும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையை நடத்தினது வந்து ஐசிசியினுடைய துணைத் தலைவர் இம்ரான் குவாஜாவும் அசெட் உறுப்பினர் நாடுகளாக இருக்கக்கூடிய இந்த ஐக்கிய அமெரிக்கா இல்லாட்டி நேபாள் அணிகள் இதனுடைய இயக்குநரமாக இருக்கக்கூடிய ஐக்கிய எமிரேட்ஸினுடைய கிரிக்கெட் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய முஷ்பிர் உஸ்மானியும் இந்த ப பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாரு. கிரிக்கெட் வாரிய தலைவர் மோசின் கான் நக்வியுடன் பேச்சுவார்த்தை நடத்தின போது அவரும் இதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியத்தினுடைய அனுமில் இஸ்லாமும் அவரும் நேற்றைய நாளில் அவரோட பேச்சுவார்த்தை எடு பேச்சுவார்த்தை பேசியதன் பின்னதாக இந்த முடிவு ஒரு சந்தோஷமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது இங்கே வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கிறது. பாகிஸ்தான் வந்து ஏற்கனவே பல்வேறு விஷயங்களை வந்து முன் முன்வரிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது எதிர்காலத்தில் வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிக்கு இடையிலான ஒரு சீரியஸ் நடைபெறணும், தொடர் ஒன்று நடைபெற வேண்டும்ங்கிற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. அது ஒரு முக்கோண தொடராக இருக்கணும். அதில் வந்து பாகிஸ்தானும் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் கண்டிப்பாக விளையாடணும் அப்படிங்கிற மாதிரியும், இன்னொரு விஷயம் ICC வந்து கூடுதல் வருவாயை பாகிஸ்தான் கிரிக்கெட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையும், இன்னொரு கோரிக்கையாக பாகிஸ்தான் இந்திய அணிகள் மோதுகின்ற போட்டிகளில் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கணும், அதாவது கை குலுக்க வேண்டும். போட்டிகள் முடிந்த பின் தோல்வியோ வெற்றியோ இரண்டு அணிகளும் கை குலுக்கி கொள்ள வேண்டுங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இதுவரை நடைபெற்றிருக்கின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் எட்டு போட்டிகள் நடைபெற்றிருக்கு. அதில் ஏழு போட்டிகளில் வந்து பாகிஸ்தான் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரே ஒரு போட்டியில் மாத்திரமே பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றிருக்கிறது என்பது சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். உலகக்கிண்ண போட்டிகளில் அனைத்திலுமே இந்திய அணி வீழ்த்தி இருக்கிறது. கடந்த கால ஒரு இருபது ஆண்டுகள் எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அனைத்து போட்டிகளிலுமே இந்தியா வந்து பாகிஸ்தானை பீட் பண்ணியிருக்குது, வீழ்த்தி இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த முடிவை திடீர்னு அறிவிச்சிருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது. காரணம், எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லையும் ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு கிரிக்கெட்டுக்குள் இவ்வளோ ஒரு ஆரோக்கியமான விஷயம் எட்டப்படுத்திருப்பது என்பது வரவேற்க விஷயமாக இருந்தாலும், தொடர்ந்து பாகிஸ்தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு செய்வதால் பாகிஸ்தானுடைய கிரிக்கெட்டும் மிக மோசமாக செல்லும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து அவங்க இந்த மாதிரி விஷயங்களை முன் முன்னு முன்னுக்கு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா பிற்காலத்தினுடைய அவங்களுடைய கிரிக்கெட்டும் மிக மோசமாக செல்லும். ஆனால் இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, பாகிஸ்தான் வந்து இப்படி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு பிரதான காரணமாக இருந்தது பங்களாதேஷ் தான். ஆனால் பங்களாதேஷ் வந்து அவங்க பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு அரசியல் ரீதியான ஒரு புவியியல் ரீதியான பிரச்சனை வந்து பிற்காலத்தில் வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு ஒரு முஸ்லீம் நாடாக அல்லது ஒரு இஸ்லாமிய நாடாக ப பங்களாதேஷுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதாக பின்னணியில் தான் அவங்க செயல்பட்டாங்க. இதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. இதனால் சில நாள் அந்த போட்டிகள் நடைபெறாது, நாங்கள் இந்தியாவுடனான போட்டிகளை புறக்கணிக்கிறோம்னு சொன்னோன்னா ICC வந்து கடும் விஷயங்களை, பிற்போக்கான விஷயங்களுக்கு ICC வந்து பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்துருந்துச்சு. சில வேளை நீங்கள் போட்டிகளில் பங்கு பெற்றல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கிரிக்கெட் அந்தஸ்து இல்லாமாக்குவோம், உங்களுடைய போ நீங்கள் நடைபெறுகின்ற போட்டிகளுக்கான இழப்புகளை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பல்வேறு நிபந்தனைகளை விட்டுச்சு. இதன் பயந்துக்கிட்டு சில வேலை விஷயங்களை செஞ்சாங்களா தெரியல.
ஒரு வழியாக வந்து பாகிஸ்தான் இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்குது. இந்த போட்டி நடைபெறும் நடைபெற இருக்கின்ற போட்டியில் வெகு பெருசாக கோலாகலமாக இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. பார்ப்போம் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும். தொடர்ச்சியாக இரண்டு அணிகளும் இப்போது இருக்கின்ற ஃபார்மில் வந்து கரண்ட் ஃபார்மில் வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு ஃபார்மில் இருக்காங்க. அதே சமயம் பாகிஸ்தானும் ஆஸ்திரேலியா பீட் பண்ணி அவங்களும் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஏசியா ஆசியன் கிண்ண போட்டிகள் அதோட ஸ்ரீலங்காவோட நடைபெற்ற ஒரு போட்டி தொடரில் மிக சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இந்த ஃபார்ம் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தோடையும் நாளை தினம் உங்களுக்கு ஒரு புதிய காணொலியோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.